திரு பரந்தாமன், இதுல துணைவேந்தர்கள் மாநாடு வேந்தர் என்கிற அடிப்படையில் இப்போ ஆளுநர் கூட்டுகிறார், எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்லை, இது ஆளுநர் வந்து வேண்டுமென்னே ஒரு முரண் செய்ய வேணுன்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த மாநாட்டை கூட்டியிருக்கிறார். இதற்கு முன்னாடி வந்து ஆளுநர் மாநாடுகளை கூட்டியிருக்கிறாருன்னா அவருக்கு அந்த உரிமைகள் இருக்குது. பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தருங்கின்ற அடிப்படையில் அவருக்கான அந்த உரிமைகள் இருக்குது. ஆனால் இருந்தாலும் கூட சான்சலர் வேந்தர்ங்கிற அடிப்படையில் அரசுக்கு அவங்க வந்து முறையாக வந்து கடிதம் எழுதி இது மாதிரி வந்து பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடைய மாநாடு இந்த தேதியில் இந்த இடத்த நடத்தணும்னு ஏற்பாடு செய்கிற போது ஆளுநர் அப்படிங்கிற போது வேந்தராக இருந்தால் கூட அவருக்கான செக்ரட்டரியேட் கிடையாது, அரசாங்கத்துக்கு தான் இருக்குது. நீங்கள் கல்வி உயர்கல்விக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் இருக்கிறார் ப்ரோ சான்சலராக. அக்ரிகல்ச்சரல் ப வேளாண்மை பல்கலைக்கழகத்திற்கு வந்து அந்த துறையினுடைய அமைச்சர் ப்ரோ சான்சலராக இருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு துறைகளுக்கு உண்டான பல்கலைக்கழகங்கள் இருக்குது. ஸோ வந்து அரசோடு சேர்ந்து தான் இதெல்லாம் இவ்வளோ காலம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது புதிதாக தான் இவங்க வந்து ஆளுநராக பொறுப்பேற்ற பிறகு கடந்த நான்கு ஆண்டுகளாக அரசினுடைய ஒப்புதல் இல்லாமல், அரசுக்கு எந்த விதமான ஒரு அறிவிப்பு இல்லாமல் தன்னிச்சையாக இது போன்ற மாநாடுகளை நடத்தி வருவதுன்றது இது கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஆனால் அப்பயாச்சும் அவருக்கு ஒரு ஸ்டிக்கிங் இருந்தது, ஒரு ஒரு சின்ன ஒரு அவருக்கு ஒரு உரிமை இருந்தது. ஆனால் இப்போது கடந்த எட்டாம் தேதி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு பிறகு அந்த பொறுப்பையும் தார்மீக பொறுப்பையும் அவர் இழக்கிறார். அப்படிங்கிற போது அவருக்கு அதை வந்து கூட்டுவதற்கான அடிப்படை அரசியல் அமைப்பு சட்டத்தின்படியோ அல்லது பல்கலைக்கழகங்களின் சட்டத்தின்படியோ அவருக்கு வந்து உரிமை இல்லைங்கிறது முதல் கட்டமான கருத்து. இரண்டாவது, ஆளுநர் வந்து வேந்தர் என்பது ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ்க்கு மட்டும்தான்.
சரி,
அப்படியே அஸ் ஒரு இதை நாம் வந்து அசியூம் பண்ணுவோம். இன்னைக்கு ஆஸ் ஆன் டேட் அவர் வந்து சான்சலர் இருக்கிறார் அப்படின்னா கூட
ஆமாம், வேந்தராக இருக்கிறார். அவங்களும் சொல்றாங்க தமிழ்நாடு ஆளுநர் தமிழ்நாடு மாநில பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர் மாநாட்டுக்கு தலைமை தாங்குகிறார், அதுதான் மென்ஷன் பண்றேன்.
அதுதான் போடுறாங்க. ஆனால் இவங்க யாரை கூப்பிடுறாங்கன்னா சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸும் கூப்பிடுறாங்க. தமிழ்நாட்டில் ரெண்டு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்க்கு இன்னைய தேதியில் வந்து தமிழ்நாட்டில் மாநில பல்கலைக்கழகங்கள் இருபத்தி ஒன்று இருக்குது.
சரி,
அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நிகர்நிலை பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர்களை கூப்பிடுறாரு. இது கவர்னருடைய கண்ட்ரோல் பெர்வியூலே வராது. ஈவன் வந்து ஆளுநர் வந்து வேந்தராகவே இருக்கிறார்னு வச்சுங்க, இந்த பத்து பில்ல ஆக்ட் இல்லைன்னு வச்சுங்க, பழைய சட்டப்படியே அவர் வேந்தராக இருந்தால் கூட நிகர்நிலை பல்கலைக்கழகங்களை கூப்பிடுறதுக்கு ஒரு உரிமையே கிடையாது, அதிகாரமும் கிடையாது.
ம் சரி, ம் ஓகே, ம்
ஸோ யாரே இல்லாத கடையில் யாருக்கு டீ ஆத்துறன்ற மாதிரி நீங்கள் வெறும் ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தோரு பல்கலைக்கழகங்களை பன்னிரெண்டு கல்விக்கழகத்தில் விசி வேக்கண்ட் போஸ்ட்.
ம்
அந்த பன்னிரெண்டு பல்கலைக்கழக விசி வேக்கண்ட் போஸ்ட்டில் வந்து ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி தான் வந்து கன்வீனிங் கமிட்டியினுடைய சேர்மன்.
ம்
ஸோ அப்போ காலியாக இருக்கும் கடை.
ஓகே,
அதனால் இவர் கும்பல் சேர்க்கறதுக்காக இந்த நிகர்நிலை பல்கலைக்கழகத்தினுடைய சான்சலர்ஸை கூப்பிட்றாரு, மத்திய பல்கலைக்கழகத்தினுடைய கூப்பிடுறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிரைவேட் இன்னொரு பியூட்டிஃபுல் திங், இன்னைக்கு ஒரு கையெழுத்து போட்டிருக்காரு.
இது இப்போ
இது எதை வச்சு கையெழுத்து போடுறாருன்னா, இந்த மாநாட்டுக்கு ஆட்கள் வரணும். தமிழ்நாடு பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இது ஏற்கனவே வந்து ரெண்டு ரெண்டு அமைப்புகளாக இருக்குது சார்.
ம் ம் ம்
ஒன்று வந்து தனியார் பல்கலைக்கழகங்கள், இன்னொன்று நிகர்நிலை பல்கலைக்கழகம். தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருக்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவங்க யூஜிசி மூலமாக வந்து அங்கீகாரம் வாங்கிக்கிட்டு போகிறது அது தனி.
ம் ரைட்.
பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ் ஆக்ட் படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் உருவாக்கப்பட்ட போது section nine of the private universities ஆக்டில் எந்தெந்த கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களாக உருவாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறதோ அரசுக்கு மனு செய்த பிறகு ஒரு கெசட் நோட்டிஃபிகேஷனில் இதை வந்து நம்ம டி அதாவது தனியார் பல்கலைக்கழகம் நம்ம அறிவிச்சுக்கிட்டு இருந்தோம்.
சரி.
ஆனால் இது யூஜிசி அங்கீகரிக்கலை. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எதை எதெல்லாம் தனியார் பல்கலைக்கழகங்களாக நீங்கள் அறிவிக்கிறீங்களோ அதை சட்டமன்ற பேரவையில் கொண்டு வந்து நீங்கள் பல்கலைக்கழக சட்டங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றினா தான் நாங்கள் அங்கீகரிப்போம்னு சொன்னதுனால இதை நம்மளுடைய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் இந்த தனியார் பல்கலைக்கழக சட்டங்களுக்கு வந்து அந்த விதியை வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து நம்ம கொடுத்துருந்தோம்.
ம் சரி.
இதை இவ்வளோ நாள் கிடப்பில் வச்சுருந்தார். இப்போ என்ன பண்ணிருக்க, இன்றைக்கி கையெழுத்து போட்டிருக்காரு. ஏன்னா அப்போது இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் வந்து ஒரு எக்ஸாம்பிள் தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரினா அது வந்து தனியார் பல்கலைக்கழகம். அந்த மாதிரியான கல்லூரிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வேந்தர்கள் எல்லாம் இப்போ வந்து கூப்பிட வேண்டிய ஒரு நெசசிட்டி ஏற்படுது. அப்போ இந்த பில்லை கையெழுத்து போடுறார். ஸோ இது என்னன்னா இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு கும்பல் வேணும், ஆட்கள் வேணும், வெறும் காலி அரங்கா இருந்து காத்து போகக்கூடாது, அதுக்கு ஆக்குப்பை பண்ணணும் சேர்ல அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு அரசியல் விளையாட்டு தான் விளையாடுறாரே தவிர இது ஆளுநர் என்கின்ற அதிகாரத்திற்கு அல்லது வேந்தர் என்கின்ற அதிகாரத்துக்கு உட்பட்டு இவர் செயல்படவில்லைன்றதான் இது ஒன்று.
ஓகே. இல்லை, இப்போ இந்த அழைப்புங்கிறது அவர் ஒரு தனியார் நீங்கள் சொல்கிற மாதிரி அவருக்கு அழைக்கிறதுக்கான அதிகாரம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க.
ரெண்டாவது,
ஆனால் அழைப்பை ஏற்றுக்கொள்ளலாம் வேணான்னு தனியார் கல்லூரிகள் முடிவு செய்யலாம், தனியார் நிர்வாகங்கள்.
எஸ் இல்லை இன்னொரு விஷயம் சார், அதாவது சார் முதல்ல உங்களுக்கு கன்வீன் பண்ணுறதுக்கான அதிகாரம் இருக்கான்னு தான் முதல் கேள்வி சார்.
சரி.
என்ன பண்ண போறீங்க நீங்க? இந்த மினிட்டை ரெக்கார்ட் பண்ணி என்ன உங்களால் என்ன பண்ண முடியும்? அதில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த அஜெண்டாவில் பார்த்தீங்கன்னா உயர்கல்வி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், தரம் எல்லாமே இது எதை சம்பந்தது?
ஆமாம்.
அரசு சம்பந்தது. ஏன்னா கவர்னருக்கு தனி பட்ஜெட் அலோகேஷன் இருக்கா? கவர்மெண்ட் தனியாக ஃபண்ட் அலாட், கவர்னர் தனியாக ஃபண்ட் அலாட் பண்ண முடியுமா? கவர்னர் தனியாக வந்து டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் பண்ண முடியுமா? கவர்னர்ஸ் தனியாக வந்து கரிக்குலத்தை வந்து அவர் அப்ரூவ் பண்ண முடியுமா? எதுவுமே கிடையாது. எல்லாமே அரசாங்கம் செய்யணும். இது சும்மா ஒரு வெத்து மாநாடு தான் இது. ஆனால் அரசு கண்டக்ட் பண்ணுறதுன்னா அரசோட சேர்ந்து கண்டக்ட் பண்ணா அப்போ மா ஆளுநர் வந்து எதை சொல்ல நினைக்கிறாரோ இதெல்லாம் வந்து லாஸ்ட் மிஸ் the bus.
சரி.
அவர் வந்து தன்னுடைய வேந்தருங்கிற அந்தஸ்தை இழந்துட்டார். இப்போ இன்னொரு விஷயம் பாருங்க, இதுல ஒரு பெரிய ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. யாரை நீங்க சீஃப் கெஸ்டா கூப்பிடுறீங்க, அதுல ஒரு விஷயம் இருக்கு.
அதில் என்ன அரசியல் இருக்கு?
என்ன அரசியல் இருக்குன்னா, நீங்க வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுடைய ஸ்டாண்டு சமீப காலம் மூணு நாட்களா என்னவா இருக்குது? இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அவர் விமர்சனம் பண்றதும் இல்லாம சுப்ரீம் கோர்ட்னா சூப்பர் பார்லிமெண்டான்னு கேட்கிறார்.
ஆமாம்.
ஸோ ஒரு குடியரசு துணைத் தலைவராக இருக்கக்கூடியவர் உச்சநீதிமன்றத்தை வந்து அவமதிப்பது மட்டுமல்ல, அரசியல் சாசனத்துக்கு முரணா பேசுவது செயல்படுவதுன்றது இப்போ வந்து கான்ட்ரவர்ஷியல் பர்சனாக இருக்கார். ஸோ கவர்னர் தமிழ்நாட்டுக்குள்ள முரண்பட்டவராக இருக்கிறார். அந்த கவர்னர் நடத்துகிற மாநாட்டுக்கு ஒரு முரண்பட்ட நபரை வந்து கொண்டு வந்தீங்க, தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டாக்குறது.
ஓகே ஓகே
இப்போ கல்வியாளர் மத்தியில் ஒரு குழப்பத்தை உண்டாக்குறது. இப்போ இவங்க இந்த விக்டரியை இந்த வெற்றியை வந்து ஆளுநரால் வந்து ஜீர்ணிச்சிக்க முடியல.
ஓகே
நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்கிறார்.
சரி ஓகே சரி.
ஸோ இது எல்லாத்தையும் அரசியல் ரீதியில் ஒரு ஒரு பிரச்சனையை உருவாக்கணும்
ஸோ இந்த இந்த மாநாட்டை இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு துணைவேந்தர்களுக்கு குறைந்தபட்சம் அரசு இதில் தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்களுக்கு சொல்ல முடியாதா துறையிலேருந்து?
சார். இல்லை சார், இது இல்லை சார், அதாவது இது வந்து நம்ம மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எல்லாவற்றையும் பெருந்தன்மையோடு டிப்ளமேட்டிக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க.
சரி. ம்
இது வந்து ஏற்கனவே வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், இதே அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆட்சியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்ரப்டாக ஒரு ஆர்டர் போடுறது, ஒரு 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 கம்யூனிகேஷன் அனுப்புறதுன்னு இருக்கும்.
சரி. சரி.
ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இது ஒரு அரசு, இந்த அரசாங்கத்தை நம்ம வந்து வந்து அதிக அரசு இயந்திரங்களில் வந்து நம்ம பாதுகாப்பாக கொண்டு போகணும் அப்படின்றதான் என்ன நிலைமை வரைக்கும் கொண்டு போயிருக்கிறாங்க.
சரி. ஓகே ஓகே
ஆனால் எல்லா துணைவேந்தர்களுக்கும் தெரியும் சார், இன்னைக்கு துணைவேந்தர்கள் எல்லாம் படித்தவர்கள் சார், அவங்களுக்கு தெரியாதா இதில் போகிறதுனால போகிறதுக்கு நமக்கு நமக்கு லயபிலிட்டிஸ் இருக்கா, இது போகலைன்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, அல்லது நம்ம போக வேண்டிய அவசியம் என்ன, இதையெல்லாம் கற்றறிந்த துணைவேந்தர்கள் தான்.
சரி. சரி. ஓகே ஓகே சரி.
அதனால வந்து அவங்க முடிவெடுப்பாங்க.
ரைட், பேசலாம். ரைட், முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். திரு Vallinayagam அவருடைய கருத்து, இது இப்படி ஒரு மாநாட்டை கூட்டக்கூடிய அதிகாரம் இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு.
Thank you.
ஒன்று, இப்போ மத்திய தனியார் பல்கலைக்கழகங்கள் அதுக்கும் அழைப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு ஆளுநருடைய அதிகாரங்கள் பல்கலைக்கழகங்கள் மீதான அவருடைய கட்டுப்பாடு அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் இருக்குது? அது லிமிட்டட் இல்லைன்னா அவருக்கான வாய்ப்பு இப்போ குறைவுங்கிறப்ப இதை ஏன் கூட்டுறாருன்னு கேட்குறாங்க.
அதாவது அப்ரோச்சே த தப்பான அப்ரோச்.
ம்
சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ என்ன சொன்னாங்கன்னா, Governor's power to accept in respect of bills, அதில் த்ரீ ஆப்ஷன்ஸ் இருக்குது, third option not open to you.
ம் ம் ம்
அதனால ஒரு நீ கையெழுத்து போடணும்னு சொல்லிட்டு அவங்களே அலோவ் பண்ணிட்டாங்க.
சரி.
அதுக்கும் மாநாட்டு கன்வீன் பண்ணுற, அதாவது governor is not remove of all powers.
ம்.